ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்க. அதனால தான் ஸ்குவாடில் இந்த அளவுக்கு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இதிலே தெரியுது இந்திய அணி தான் கட்டாயம் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தொடர சீரீஸை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் வீரர் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு பேட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸ் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஃப்ரிடி சமீபத்தில் பேசினாருங்க. என்ன சொன்னாருங்க கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக India versus Australia test series ஒரு பெரிய டெஸ்ட் சீரிஸ் தான். இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபின்னு வரும்போது ரெண்டு பேர் அணிக்குள்ளே ஒரு அனல் பறக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துச்சு. கண்டிப்பாக இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் தான் ஆஸ்திரேலிய அணி இந்த அளவுக்கு அவங்க ஸ்குவாடில் நான்காவது டெஸ்ட் போட்டிக்கும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டிக்கும் இந்த அளவுக்கு டீமில் சேஞ்சஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த சேஞ்சஸ்லேயே தெரியுது கண்டிப்பாக இந்திய அணி பார்த்து கொஞ்சம் அச்சப்படுறாங்க ஆஸ்திரேலிய அணி. இதுதான் இந்திய அணி கிடைக்கிற அட்வான்டேஜ். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி இந்திய அணி எந்த விதமான சேஞ்சஸ் இல்லாமல் பிளேயிங் லெவல் போனால் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள், இந்திய அணிக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரிடி, நம்ம பங்காளி ஆனால் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிற மாதிரி ஓகே தாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு நான்காவது டெஸ்ட் போட்டிக்கும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டிக்கான அவங்களோட ஸ்குவாடை விட்டாங்க. நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. கான்ஸ்டாரு, அப்புறம் வெப்ஸ்டாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோஸ் இன்னிங்ஸு, ஷீன் ஆபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டு பேட்ஸ்மேன் எல்லாரையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன, எதுக்கு இப்படி சேஞ்சஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பரவாயில்ல விடுங்க, ஆஸ்திரேலியா அணி ஏதோ பிளான் பண்ணுறாங்க. பட் இந்திய அணி போனாடி போனால் அதே பிளேயிங் லெவலோட போனால் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அஃப்ரிடி சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதாங்க. ஏன்னா எத்தனை கேம் ஆடி இருக்காரு, அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாரு. இந்திய அணிக்கு அட்வைஸ் பார்க்கலாம். ஏன்னா மிச்சல் ஸ்டாக்கு ஹாசில்வுட் போயிட்டார், அவருக்கு அப்புறம் போலாண்ட் வருவான்னு நினைக்கிறேன் பிளேயிங் லெவலில். போலாண்டு அப்புறம் பேட் கமெண்ட்ஸ் இவங்க போன்ற ஒரு போலிங் ஸ்ட்ராங் அட்டாக்கு கண்டிப்பாக இந்திய அணி நல்லா விளையாடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை பிளேயிங் லெவலில் என்ன சேஞ்சஸ் பண்ணுறாங்களோ சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்பின்னர்ஸ் எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் போட்டி வாஷிங்டன் சுந்தர் ஆனார், செகண்ட் டெஸ்ட் போட்டி அஸ்வின் ஆனார், தேர்ட் டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா ஆனார். மூன்று விதமான டெஸ்ட் போட்டிலையும் வேறு வேறு ஸ்பின்னர் இறக்குனாங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்திய அணி ஜடேஜாவே கண்டினியூ பண்ணுறாரா ஃபோர்த்து டெஸ்ட்டில் சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜடேஜா போலிங் மட்டும் இல்லை பேட்டிங்கில் சொல்லிட்டு அவரோட டேலண்ட் காட்டினார். கண்டிப்பாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தேவை இந்திய அணிக்கு. அந்த ஒரு 7-8 வந்து ஆடுறதுக்கு ஒரு பேட்ஸ்மேனாக ஜடேஜா ஆடலாம் கண்டிப்பாக. இதுதான். அதேமாதிரி ஜஸ்பிரித் பும்ரா அவரை நம்பி தாங்க இருக்குது. இது வரைக்கும் 23 விக்கெட் எடுத்திருக்காரு இந்த சீரீஸில். கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்கிறது அனல் பறக்கிற போலிங் பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த தொடரில் கண்டிப்பாக அவரோட ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்க்கலாம் வெயிட் பண்ணி இந்திய அணியோட பும்ரா டீம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி நம்ம அஃப்ரிடி சொன்ன மாதிரி ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.